வணக்கம் நண்பர்களே, முன்னூறு நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இது Tamil Android College, தெரிந்து கொள்வோம் பகிர்ந்து கொள்வோம். நான் திருப்பூர்லேருந்து ஜிஎஸ்கே. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது பாருங்க, என்னன்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து மொபைல் யூஸ் பண்ண, அதாவது வந்து ஆன் பண்ணாவே என்னோட சார்ஜ் பேட்டரி எல்லாம் டவுன் ஆயிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட mobile data வந்து ரொம்ப ஸ்பீடாக மின்னல் வேகத்தில் குறையுது, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேக்ரவுண்டில் வந்து டேட்டா யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் டேட்டாவை வந்து ஃபுல்லாக வந்து அது அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து மொபைல் டேட்டாவும் சீக்கிரம் சீக்கிரமாக தீர்ந்துடும். அதே சமயம் பேட்டரியும் உங்களுக்கு குறைஞ்ச நண்பர்களே. ஸோ இந்த mobile data use பண்ணுறவங்களுக்கு அப்படி இல்லை, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவெல்லாம் வந்து ஃபுல்லாக சேவ் பண்ணி வைக்கிற ஒரு அப்ளிகேஷன் நண்பர்களே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மொபைல் டேட்டாவுக்கு மட்டும் இல்லை, வைஃபைக்கும் இது வந்து வேலை செய்யும் நண்பர்களே. அது எப்படி முதல்ல சொல்லி தரேன். அந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து எங்கள் மே வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம், டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் இதுதான் நண்பர்களே, டேட்டா ஹை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன் நண்பர்களே. இந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது நான் சொல்லித்தரேன். யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அது எப்படி வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி அதையும் ஒரு டைம் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் அப்படின்னு கேட்கும். நீங்கள் வந்து கனெக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் ஆட் கேட்கும். நீங்கள் ஸ்கிரிப்ட் ஆட்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஆஃப்ல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப்ல தான் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லை, இதை மட்டும் ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஆன் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு ஓகே கேட்கும். நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த எல்லா அப்ளிகேஷனும் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எல்லாமே இதை நான் ஆன் பண்ணிட்டேன், இந்த எல்லாமே வந்து உங்களுக்கு பிளாக் பண்ணி வச்சு நண்பர்களே. பாருங்க, இந்த நம் இந்த இன்டர்நெட் எடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே அது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிரு நண்பர்களே. ஸோ நம்ம எப் நம்மளுக்கு தேவை அப்படின்னா மட்டும் ஆன் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நெட்டு வந்து அதுக்கு இன்டர்நெட்டு வேலையை செய்யும் நண்பர்களே. சரி, உங்களுக்கு நான் வந்து வந்து இது வந்து செக் பண்ணி கூட காட்டிடுறேன், ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இது வந்து நான் இப்போ வந்து மொபைல் வைஃபை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், mobile data use பண்ணல. அதனால வந்து இந்த மூணு டாட் இருக்கு பாத்தீங்களா, மொபைல் வைஃபை யூஸ் பண்றவங்க, அதாவது பாத்தீங்கன்னா mobile data use பண்றவங்களுக்கு இது பண்ணீங்க, இது வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு எது யூஸ் பண்ண வேணுமோ அதை மட்டும் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா அதுக்கு மட்டும் நெட் உங்களுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு நம்மளே. இப்போ பாருங்க, நான் வைஃபை யூஸ் பண்ணிட்டு இருக்கறனால வந்து வைஃபை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி தரேன். பாருங்க, அந்த மூணு டாட் இருக்கு பாருங்க, அந்த சைட்ல ரைட் சைட்ல பாருங்க ஒரு மூணு டாட் இருக்குங்களா, அதை நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க, மேனேஜ் டிராபிக் ஆன் வைஃபைன்னு இருக்கு பாத்தீங்களா. அது வந்து இந்த மாதிரி டிக் மார்க் இல்லாம இருக்கும். நீங்க வந்து அதில் டிக் மார்க் கொடுத்துட்டீங்கன்னா, வைஃபை யூஸ் பண்றவங்க டிக் மார்க் கொடுத்துட்டீங்கன்னா வைஃபைல கூட இது வந்து உங்களுக்கு டேட்டா வந்து எடுக்காத நண்பர்களே. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நான் செய்து காட்டு பாருங்க. இப்போ நான் இந்த ஜிபி வாட்ஸ்அப் இது வந்து பிளாக் பண்ணி தான் இருக்கு. ஸோ இதுல இருந்து நான் ஒரு மெசேஜ் சென்ட் பண்றேன் உங்களுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ நிறைய நண்பர்கள், எல்லா நண்பர்கள் இதை வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எல்லா நண்பர்களுக்கும் தெரிய வைக்கிறதுக்காக லைக் ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து நான் இதுலேருந்து ஒரு மெசேஜ் சும்மா சென்ட் பண்ணுறேன். ஏதோ என்னோட நம்பருக்கே தான் சென்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அப்படியே வெயிட்டிங்கில் தான் இருக்கும். ஸோ அது சென்ட் ஆகவே ஆகாது. ஸோ இதில் வந்து mobile data உங்களுக்கு வந்து அதாவது வந்து நெட்டு வேலை செஞ்சால் மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து அது சென்ட் ஆகும். அதனால் வந்து உங்களுக்கு சென்ட் ஆகலை. ஸோ இது நான் வந்து இப்போ நான் இப்போ இந்த வாட்ஸ்அப்பை மட்டும் ஆன் பண்ணுறேன் பாருங்களேன். எக்ஸாம்பிளுக்காக வந்து வாட்ஸ்அப்பை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து எல்லா அப்ளிகேஷனுக்கும் உங்களுக்கு சாத்தியமாகும். ஸோ நீங்கள் வந்து அப்படி நினச்சிக்க வேண்டாம், என்னது இது வாட்ஸ்அப் மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாட்ஸ்அப் மட்டும் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக காட்டுறேன். எல்லா அப்ளிகேஷனும் என்னால் காட்ட முடியாது. ஸோ வாட்ஸ்அப் இங்கே ஒரு ஜிபி வாட்ஸ்அப் இருக்கா, இதையும் நான் இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஓகேங்களா, அதையே நான் ஆன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்க, இதை நான் ஆன் பண்ண உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் ஆன் பண்ண உடனே அந்த வெயிட்டிங்ல இருந்த இது வந்து சென்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா நம்மளே பார்த்தீங்களா, உடனே உடனே அது சென்ட் ஆகுது நம்மளே. ஸோ இது வந்து ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன், கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் நண்பர்களே. வந்து mobile data use பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் நண்பர்களே. இன்னொரு மற்றபடி பார்த்தீங்கன்னா வைஃபை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் டேட்டா சேவ் பண்ணி வைக்கணும்னா நான் நான் சொன்ன ஆப்ஷன் இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக வந்து எல்லா நண்பர்களோடைய செல்லில் இருக்க வேண்டிய ஒரு அப்ளிகேஷன் தான். கண்டிப்பாக வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் பற்றி தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தவங்க எல்லாம் கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கவங்க நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஷேர் மூலியமா அனைவரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோக்கள் மஸ்ட்லேருந்து நீங்கள் பார்க்கணும்னா யூடியூப்ல போய்ட்டு Tamil Android College அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா எங்களோட வீடியோக்கள் அனைத்தும் வரும் நண்பர்களே. அது மூலியமா நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் வந்து சூப்பராக பார்த்துக்கலாம் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஆப்ஸை பற்றி எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கள் வீடியோக்கு மேலே வந்து வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கால் பண்ணி நீங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்மளே திரும்பவும் ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் ஒன்று சந்திக்கிறேன். நான் ஜிஎஸ்டி. பாய்.